தங்க லைவ் வருதான்னு பார்க்குறியா?
ஃபோன் அங்கே தான் ஃபோன் அங்கே தான்.
அதில் பாரு. தங்கம் அபிமா ஃபோன் பண்ண.
ஓகேவா?
ம் ம் ஆ
சுனிதா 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 மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
ஆமாம். ம் இப்போ ஹாய் புனிதா, ஹாய்டா தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Love you so much. Love யூடா Thangam, love you. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா நான் வந்துட்டேன், வா தங்கம், வா வா. சரத் எப்படி இருக்க சாமி? ஃபேஸ் கிளியரா தெரியுதான்னு சொல்லு சரத். எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கேன் தங்கம், நான் நல்லா இருக்கேன். அப்பா பர்த்டே எப்படி போச்சு அம்மா? அப்பா பர்த்டே நல்லா போச்சுடா தங்கம், ரொம்ப சூப்பரா போச்சு.
புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. கீதா அம்மா பொண்ணு நல்லா இருக்கேன் அம்மா. தோசை சாப்பாடு. அப்பா தோசையா? சூப்பர் சூப்பர் சூப்பர்டா தங்கம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இல்லை, நைட்டு வந்து சப்பாத்தி தங்கம். வேற என்ன ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லையே. எப்படி இருக்க Sarath? How is your day routine அம்மா? டே ரொட்டீன் நல்லா தான் போச்சு. விஜய் ஹாய் த்ரீ அம்மா. Thanks thank you தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு லைக் பண்ணதுக்கு. தங்கம் பன்னீர் கிரேவியா? அந்த வெங்காயம் தக்காளி வணக்கி அதில் போடுவோம்ல, அப்படி போடவா? அப்பா என்ன ட்ரீட் வச்சாரம்மா? அப்பாவுக்கு நாங்கள் தான் ட்ரீட் வச்சோம். அப்பா எங்களுக்கு காலைல டிஃபன் ட்ரீட் வச்சிட்டாரு. சூப்பராக இருக்கேன்ம்மா. ஓகே தங்கம், சூப்பர் சூப்பர் தங்கம். வீடியோ கிளியராக வருதுன்னு பாரு. அம்மா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அவன் வந்தாலும் நான் தான் உங்கள் மகன் அம்மா. விஜய் thanks தங்கம், thanks. எல்லாருமே என்னோட மகன் தான். ரம்யா ஹாய் அம்மா. ஹாய் ரம்யா, எப்படி இருக்க? எல்லாருமே என்னோட மகன் தான். ஃபேஸ் கிளார் அடிக்குதா? ஏன் இந்த இது துணி எடுத்தோட
வெளிச்சம் கீழே உட்காந்துருக்கீங்க இல்லை?
இல்லாட்டி ஆப்போசிட்ல உட்காந்து.
இருங்க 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 இருங்க. இப்போ பாருங்க, ஓகேவா? ம்.
ரம்யா ஹாய்மா. ஹாய்டா தங்கம், ஹாய். எப்படி இருக்க? திவிக்ஷா எப்படி இருக்கா? மது அக்கா இன்னும் வரலம்மா. ஆமா தங்கம், மது அக்கா இன்னும் காணோம். இன்னைக்கு நான் நேரத்துலேயே லைவ் வந்துட்டேன். மது ரெண்டு நாளா நான் லைவ் வரல. இல்ல ஸ்ரீநிதி எப்படி இருக்காங்க அம்மா? நல்லா இருக்கா தங்கம் ஸ்ரீநிதி, நான் நல்லா இருக்கா. ரம்யா நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கா அம்மா பாப்பா? ஓகே தங்கம், தினம் சுத்தி போடுங்க. அம்மா அப்பாவுக்கு என்ன ஏஜ்? அப்பாவுக்கு எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். கரெக்டாக கெஸ் பண்றீங்களா என்னன்னு பார்ப்போம்.
ஓகேம்மா, ஓகேடா தங்கம். கவினிகா என்ன பண்றீங்க? இருக்கேன் கவினிகா, நீ என்ன பண்ற? என்ன சாப்பாடு? ஏன் என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இப்போ ஹாய் சொல்லுங்க.
எடுத்து சாப்பிடு, என்ன கேக்குற? என்ன சாப்பாடு இன்னைக்கு? சப்பாத்தி கவினிகா. உங்க வீட்ல என்ன சாப்பாடு? ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி நைன் அம்மா. அச்சோ, அந்த அளவுக்குலாம் இல்லை தங்கம் இருக்கு. இந்த வருஷம் தான் forty one. How to you? ம் அப்படியே இல்லை. How are you? நல்லா இருக்கேன் கவினிகா, நீ எப்படி இருக்க? Your daughter காமிங்க அக்கா. என்னோட டாட்டரவா?
இது ஒரு கவர்மெண்ட்
ஒரே நிமிஷம், உன்னை காட்டுறேன். இங்கே திரும்பி உட்காரு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
கவினிகா பார்த்துட்டியா? கருவாட்டு குழம்பு. அப்படியா? செவ்வாய்க்கிழமை கருவாட்டு குழம்பா? வாவ். ரம்யா அம்மா, ஒன் டே நீங்க பாப்பா அப்பா எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்கம்மா. கண்டிப்பா வரேன்டா தங்கம். எந்த ஊருடா தங்கம் நீ? தங்க நான் ஆப்போசிட்ல உட்காந்துக்கிட்டா? ஆ கொண்டா, எந்திரிச்சு வா, இங்க வா. இங்கன்னா வெளிச்சம் ஓவரா இருக்கு மாதிரியா என்னன்னு தெரியல. கண்ணு கீழே கருப்படிச்ச மாதிரி இருக்கு. இல்லை, இதை அப்படியே கொண்டு போய் வீடியோ அப்படியே அந்த திருப்பி போடு. ஹாய், வாங்க பேசலாம். இப்போ கரெக்டாக தெரியுதா? ரம்யா நாமக்கல்மா. நாமக்கலா? குட்டிமாவோட இதா? நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். இல்லை இல்லை, நாமக்கல். சரி சரி சரிடா தங்கம். ஆமா அக்கா, வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்ற தங்கம், சாப்பிட்ற தங்கம். பாப்பா என்ன பண்றா?
அம்மா கால் வருது, பேசிட்டு வரேன். ஓகே தங்கம், பேசிட்டு வா தங்கம். ரம்யா அம்மா லைக் போட்டேன். ஓகேடா தங்கம், நன்றி நன்றி. புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததாம்மா? ரொம்ப கூலிங்காக இருக்குது. சொல்லியிருந்தா நான் ஈவினிங் எடுத்து வெளியே வச்சேன்.
பரவாயில்லம்மா.
அம்மா லைக் போட்டுட்டேன். ஓகேடா தங்கமே. அம்மா லைக் போட்டேன், வந்துடுச்சு. இங்கே கண்ணு எரியுது. இந்த இதை கொண்டு வச்சுட்டு வா. ரொம்ப எரியுது.
நான் கட் பண்ணுறோம்.
ஆஹ் வேண்டாம்.
ம் கொடுங்க.
ம் ம் அவ்வளோதான். பன்னீர் எடுத்து கொடு. அம்மா நீங்கள் பேசுறது கேட்டு பாப்பாவும் ஊன்னு சொல்கிறாம்மா. Wow, super super. தங்கமயிலே என்ன பண்ணுற?
பன்னீர் எங்கம்மா இருக்கு?
இந்தா இந்த ப கவரில்
வாங்குனீங்களா?
இப்போ வாங்கினேன்ல.
ம். அம்மா.
போட்டாரா? பாப்பா பத்திரமா பார்த்துக்கடா தங்கம். இது கோச்சுக்காம சின்ன வடச்சட்டியில் குழம்பு ஊற்றி வச்சு விட்டு வா, சூடாகட்டும். இந்த இதை கொண்டு போயிரு.
எவ்வளோ வேலை, எவ்வளோ வேலை.
ம் இது கொண்டே வைக்கிறது ஒரு வேலையா?
ஆமாம், இது எடுத்துட்டு போயிட்டு.
அது இருக்கட்டும், அது கொஞ்சம் உருண்டை போடு. அம்மா நீங்கள் பேசுறதுக்கு ஓகே அம்மா. ஓகேடா தங்கம். நைட் என்ன டின்னர்? உங்கள் வீட்டில எல்லாம் என்ன டின்னர் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். தோசைமா? அப்படியா? Okay okay. நம்ம வீட்டில் சப்பாத்திடா தங்கம். நீங்கள் அண்ணா என்னம்மா சமையல் பண்ணுறீங்க தங்கம்? இன்னைக்கு நம்ம வீட்டில் சப்பாத்திடா தங்கம்.
என்னம்மா இதில் எக்ஸ்பைரி டேட்டே போட மாட்டாங்களா? ஆ, இந்த எக்ஸ்பைரி டேட் போட மாட்டாங்களா? தங்கம் இன்னைக்கு நம்ம வீட்டில் சப்பாத்தி.
எல்லாம் காட்டு.
இது எப்படி இருக்குன்னு
நவம்பர் இருபத்தேழு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
டிசம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும்.
ம்.
ரைன் வருதாம்மா? இல்லை தங்கம் பாரு.
அக்கா சைலண்ட் தூங்கவே இல்லை.
ம்
தூங்கவே இல்லையா?
தூங்க மாதிரி ஆக்டிங் பண்ணிச்சு.
அப்படியா?
பாத்தியா?
ம்
சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்குறேன்.
ம்.
ம்.
எங்கே போகிறா? போட்டு
ம். என்னாச்சு?
சரி விட்ரு, கதவு நீ கூப்பிட்ரு, காற்று வரட்டும்.
தூக்கிட்டாங்க.
முருகன் சகோதரி இரவு வணக்கம். Advance happy the happy new year அண்ணா. வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. ஹாப்பி நியூ இயர்ண்ணா, அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ண்ணா. Murugan hi, good night, good evening sir, good evening sister, good evening Sumi அக்கா. ஹாய் சுமி அக்கா, எங்கக்கா காலே காணோம்? அதுதான் அழுதுகிட்டே இருப்பாளாட்டு இருக்குது, என்னன்னு தெரியல, பார்த்துட்டு வரட்டா? அது ராய்கூல் ஃபர்ஸ்ட் டைம் ஊட்டினங்காட்டி கூட இருக்கலாம். கொஞ்சம் பிஸிங்க. அப்படிங்களா? அண்ணா நல்லா இருக்காரா? அண்ணாக்கு நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க. என்ன பண்றீங்க சுமி அக்கா? பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். ரம்யா ஓகேம்மா, பாய். ஓகேடா தங்கமே, பாய். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே அக்கா.
புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. விஷ்ணு லைக் போட்டாச்சு. நன்றி விஷ்ணு, ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்க. செவன்த் லைக், நன்றி நன்றி சுமி அக்கா. ஜீவன் ஹாய், நீ சாப்பிட்டியாக்கா? இன்னும் இல்லை தங்கம், இதுக்கு மேலே தான். நீங்களா சாப்பிட்டாச்சா? சுமி அக்கா வீட்டில் இன்னைக்கு என்ன டின்னர்? சரிங்க, லைக் போட்டாச்சு, நான் வருகிறேன், கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே அக்கா, ஓகே அக்கா. ஓகே அக்கா, எனக்கு பூரி வேணும். அப்படியா? நான் பூரி போடல தங்கம், Chapati. Enjoy with. Hi hi hi. இன்னைக்கு பழைய மீன் குழம்பு புதினா சட்னி இருக்கு. சாதம் அல் சாதம் அல்லது தோசை. ஓகேக்கா ஓகேக்கா, சூப்பர். யாருன்னு பாரு.
வேற யாரும் குழம்புல நுர வந்துருச்சு.
கொதிக்க விட்டுரு. சப்பாத்திக்கு சைடிஷ் பன்னீர்க்கா. கொஞ்சம் பட்டாணி குழம்பு இருக்கு, பத்தாது, அதனால கொஞ்சம் பன்னீர் கிரேவி. சரிங்க, சூப்பர். நன்றிக்கா, நன்றி. லைவ் போடுறீங்களா இல்லையா?
க்ளோஸ் பண்ணிட்டா.
ம்.
சரிங்க, நான் வருகிறேன். ஒரு வாரமா போடவில்லை. ஆம். ஓ அப்படியாக்கா? நானே சரி வர வீடியோ போடுறதில்ல. ஒரே ஜோலி. எனக்கும் அப்படித்தான். என்னம்மா?
குழம்பு எடுத்து.
ஆஃப் பண்ணிடு. நான் கொதிச்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்ரு. எனக்கும் அப்படித்தான். அப்படிங்களாக்கா? நம்மளுக்கும் அப்படித்தான். ஜோலியே சரியா இருக்குது. வீடியோவே போட முடியறதில்ல. புதுசா யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்க. சரி, ஓகே, பாய். போயிட்டு நாளைக்கு லைவ் வரேன். நாளைக்கு ரெண்டு நேரம் லைவ் போடுறேன். ஓகே, பாய். சுமி அக்கா பாய்.